ஓம் நமோ கணேசாய. வெள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய பரபிரம்மணே நமஹ. நாம் எல்லோருக்கும் முருகப்பெருமானை பற்றி புகழ்ந்து பாடுவது அவருடைய பாடல்கள் விரதங்கள் மூலம் இம்மையிலும் மறுமையிலும் சுகத்தை அனுபவிப்பதற்கு சஷ்டி கவசம் தேவராய சுவாமி எழுந்து, சாந்தானந்த சுவாமிகளின் ஸ்கந்தகுரு கவசம், இது ரெண்டும் ஏற்றவையாகும் என்று எல்லோருக்கும் தெரியும். அதில் உள்ள ஒரு சிறிய ரகசியத்தை, அதாவது அந்த ஸ்கந்தகுரு கவசத்தில் உள்ள சிறு ரகசியம், அதை பற்றி சொல்கிறேன். இந்த முருகனுடைய மூல மந்திரத்தை அழகாக ஒரு 4 வரிகளில் விவரிக்கிறார். அதனுடைய பலன்களையும் சேர்த்து கூறுகிறார். அதாவது கந்தகுரு கவசம் 175, 171வது வரி முதல் 180வது வரி வரை பார்ப்போம். பாபத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புருவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமக என்றும் சேர்த்திடடா நாள்தோறும். ஓமிலிருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா, ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏற்றிடடா. முருகனின் மூலமிது முழு மனத்தோடு ஏற்றிட்டால் மும்மலம் அகன்றுவிடும், முக்தியும் தன் கையில் உண்டாம். முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம், முருகன் இருப்பிடமே முக்தித்தலம் ஆகுமப்பா என்று இந்த 8 வரிகளுக்குள்ளே முருகனுடைய மூலமந்திரத்தை நாம் சதா சர்வகாலமும் ஜபித்து வந்தால் மும்மலம் அகன்று முக்தி கிடைக்கும் என்பதை விரிவாக கூறுகிறார். இதிலே ஓம் சம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சம் நமக என்றும் சேர்த்திடலா என்று கூறியிருக்கிறார். இதை கூறினால் அந்த மூல மந்திரம் எப்படி வரும் என்று பார்ப்போம். சுப்பிரமணிய சுவாமியின் மூல மந்திரம் என்பது ஓம் சௌம் சரவண பவா என்பதுதான். ஓம் சௌம் சரவண பவா என்று நாம் எப்பொழுதும் உச்சரித்தாலே நமக்கு நன்மை ஏற்பட்டுவிடும். அதில் முக்கியமாக பஞ்சதசாட்சரி என்று சொல்லக்கூடிய 15 அக்ஷரங்களை கொண்ட மூலமந்திரத்தை சாந்தானந்த சுவாமிகள் இதிலே நமக்கு வலியுறுத்துகிறார். இப்பொழுது அந்த மூலமந்திரம் என்ன, எப்படி அதை கூட்டி சொல்கிறார் என்பதை பார்ப்போம். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌ நமஹ.
ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. சாந்தானந்த சுவாமிகள் நமக்கு கந்தகுரு கவச்சத்திலே உபதேசித்த இந்த மந்திரத்தை, அதாவது ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ என்பதை நாள்தோறும் நாம் பூஜை அறையிலே முருகப்பெருமானின் படத்திற்கோ விக்கிரகத்திற்கோ முன் தீபத்தை ஏற்றி குறைந்தபட்சம் 108 தடவை இந்த மந்திரத்தை உருவேற்றி சிறிது நைவேத்தியமும் கற்பூரமும் செய்து பிரார்த்தனை செய்து வந்தோமானால் முக்திக்கு வழிபிறக்கும், மும்மலம் அகன்றுவிடும் என்பது சின்னமாகும். நாமும் இதை அனுசரித்து நல்வழியை நல்கதியை பெறுவோமாக. மயூராதிரூடம் மகாவாக்கியகூடம் மனோஹாரிதேகம் மகச்சித்தகேகம் மகீதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம். ஓம் முருகா.